நாட்டு குதிரையில் பெண் குதிரை. கலர் பார்த்தீங்கன்னா சம்மன் கலரு. உயரம் 44 இன்ச்சு வரும்னு சொன்னார். வேறு கடியில் உதையெல்லாம் கிடையாது. 9 சுழி சுத்தம். இது இப்போ வந்து அந்த போன அந்தியூர் தேரில் வாங்கின குதிரை. வண்டி பழக்கம் புது பழக்கம், ஆனால் க்ளீனாக போகுது பாருங்கள். வண்டியில் போன வீடியோ உங்களுக்கு நான் இதில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். புது பழக்கம்தான், மற்றபடி கடி உதெல்லாம் கிடையாது. வயசு வந்து 4 to 5 வயசுன்னு சொன்னாங்க. நல்ல ஒரு இளங்குதிரை. வண்டியில் புது பழக்கம்னாலும் க்ளீனாக பழகுன மாதிரி போகுது. இது இருக்கிறது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்கிற பெத்தநாயக்கன்பாளையத்தில் இருக்க. உள்ளே போனோம். இதனுடைய விலை அவங்க சொல்கிறது 22,000 ரூபா சொல்கிறாரு. யாருக்காவது வேணும்னா கால் பண்ணுங்கள் என் நம்பருக்கு. கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். குதிரைங்கெல்லாம் நல்லா இருக்குது. 22 ரூபா சொல்கிறாரு, முன்ன பின்ன வாங்கிக்கலாம். புது பழக்கம்னாலும் குதிரை பழைய பழக்கம் மாதிரி போகுது. உயரம் 44 இன்ச்சு தான். இளங்குதிரை தான். கடி உதெல்லாம் கிடையாது. நல்ல குணத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.